பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் திண்டுக்கல் மாவட்ட அளவில் பட்டிவீரன்பட்டி என் எஸ் வி வி பள்ளியில் பயின்று கிராமப்புற மாணவி முதலிடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளது. ஆசிரியர்கள், பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் திண்டுக்கல் மாவட்ட அளவில் தேர்வு எழுதியவர்கள் பத்தொன்பது ஆயிரத்து ஒன்பது பேர்கள் ஆவார்கள். இதில் தேர்ச்சியானவர்கள் பதினெட்டு ஆயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு பேர் ஆவார்கள். திண்டுக்கல் மாவட்டம் தமிழகத்தில் பதினைந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்ட அளவில் முதலிடத்தை பட்டிவீரன்பட்டி என் எஸ் வி வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவி தனியா ஸ்ரீ அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூற்று தொன்னூற்று நான்கு மதிப்பெண்கள் பெற்ற திண்டுக்கல் மாவட்ட அளவில் முதலிய இடத்தை பிடித்தார். இந்த பள்ளியில் பயின்ற மாணவர்கள் நூற்று ஐம்பத்தேழு பேரும் வெற்றி பெற்று நூறு சதவீத தேர்ச்சியை பிடித்தனர். என் எஸ் வி வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவிகள் வணிகவியலில் பத்து மாணவ மாணவிகள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் இரண்டு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணின் பொருளாதாரத்தில் மூன்று மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண், கணினி அறிவியல் மூன்று மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மற்றும் ஆங்கிலம், கணக்கு, வேதியியல், இயற்பியலில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் நான்கு மாணவர்கள் பிடித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் முதலிடத்தை கிராமப்புற பகுதியைச் சேர்ந்த என் எஸ் வி வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். என் எஸ் வி வி மெட்ரிக் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆதியப்பன், பள்ளிக்கல்வி செயலாளர் பிரசன்னா குமார், பள்ளிக்கல்வி தலைவர் கோபிநாத் ஆகியோர் மாணவ மாணவிகளை வாழ்த்தினார்கள். மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற தானியா ஸ்ரீ செய்தியாளர்களிடம் கூறும்போது, இந்த வெற்றிக்கு காரணம் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள்தான். அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த வெற்றியை பெற முடிந்தது என கூறினார். திண்டுக்கல் மாவட்டத்தில் பட்டிவீரன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த என் எஸ் வி வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து சாதனை புரிந்தது பாராட்டுக்குரியது.
சரியா?
என் பேர் தன்யஸ்ரீ. நான் திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டியில் என்எஸ்வி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சுட்ருக்கேன். எனக்கு முதல்லேருந்தே நான் டுவ யூகேஜிலேருந்தே இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன். எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே இங்கே நிறைய மோட்டிவேஷன், பிரின்ஸிபலாக இருக்கட்டும், ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. அதே மாதிரி என்னுடைய ஹார்ட் ஒர்க்னால இன்றைக்கி என்னால் வந்து மாவட்டத்திலே முதலிடம் பெற முடிஞ்சிருக்கு. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி என் வீட்டில் என் பேரண்ட்ஸும் எனக்கு வந்து எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாமல் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
அதே மாதிரி இன்னும் நல்லா படித்து ஒரு நல்ல இன்ஜினியர் ஆகணுன்றது தான் என்னுடைய கனவு. அதே மாதிரி இன்னும் நிறையா பேர் இதே மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம ஸ்டேட்டுக்கு பெருமை சேர்க்கணுன்றதை விரும்புகிறேன். நன்றி.